சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். நாம நம்மளோட சேனல்ல போன பதிவில் பார்த்துருப்பீங்க, சென்னை நங்கநல்லூரில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ லக்ஷ்மி Hayagriva பெருமாளுடைய ஆலயத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. ஜனவரி 31ஆம் தேதி இந்த வருஷம் 10th standard, 11th standard, 12th standard எழுதக்கூடிய குழந்தைங்களுக்காக ஹயக்ரீவர் ஆலயத்தில் Hayagriva ஹோமம் வெகு விமர்சையாக நல்லா நடந்தது. அன்றைய தினத்தில் குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க. லீவ் இருக்கிற குழந்தைங்க அன்னைக்கு இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டாங்க. மற்றபடி எல்லா 10th, 11th, 12th எழுதக்கூடிய குழந்தைங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டாங்க. எல்லா குழந்தைங்களும் நல்லா படித்து நல்லா வரணும்னு சொல்லி ஏற்கனவே இந்த ஆலயத்தில் பேர் கொடுத்திருந்த எல்லா குழந்தைங்களுடைய பேரையும் சொல்லி சங்கல்பம் வாங்கிக்கிட்டு ரொம்பவே வெகு விமர்சையாக அருமையாக இந்த பூஜை நடந்தது. இந்த பூஜையில் கலந்துக்கணும், எல்லாரும் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதுக்கு முன்னால் பதிவை நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். ஒரு சிலருக்கு இது உபயோகமாகவும் இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அந்த ஹோமத்தில் வந்து கலந்துக்க முடியாத எல்லா குழந்தைங்களுக்காகவும் அந்த குழந்தைங்களுடைய பெற்றோர்களுக்காகவும் உங்கள் எல்லார் சார்பாகவும் நான் அன்னைக்கு சமஸ்த லோகா சுகினோ பவந்துன்னு சொல்லி உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். இந்த வருஷம் எக்ஸாம் எழுதக்கூடிய எல்லா குழந்தைங்களும், அதாவது ப்ரீகேஜியில் இருந்து பிஹெச்டி வரைக்கும் எழுதக்கூடிய படிப்பு அப்படிங்கிறது அதுக்கு வயசே கிடையாது. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் படிப்புக்கு வயசே கிடையாது. எந்த வயசில் வேணாலும் என்ன வேணால் படிக்கலாம், சாதிக்கலாம். அதுக்கு இந்த Hayagriva பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு சொல்லி என்னோட குழந்தைக்காக ப்ரே பண்ணிக்க போன அந்த இடத்துல எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். எல்லாரும் எல்லா வளங்களும் பெற்று நலமாக வாழ்வது உறுதி. என்னுடைய பிரார்த்தனை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. அது மாதிரி தான் நீங்களும் உங்களுடைய பிரார்த்தனையை இறைவன் மேலே நம்பிக்கையை பலமாக வைங்க. உங்களுடைய குழந்தைங்களுக்கு கடவுள் இருக்காரு, கடவுள் அப்படிங்கிற சக்தி நம்ம எப்போவுமே கூட இருந்து காப்பாத்துன்னு சொல்லி சின்ன குழந்தையிலிருந்தே சொல்லி சொல்லி வளர்த்துருங்க. அது மட்டும் போதும். அவங்களுடைய முயற்சி, அவங்களுடைய உழைப்பு, அதோட கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் போதும். 10வது இல்லை, 12வது இல்லை, எந்த பரீட்சை எழுதினாலும் குழந்தைங்க நல்லா எழுதி நல்லா வருவாங்க. இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து அடுத்த நாளான இன்று பிப்ரவரி 1ஆம் தேதி இந்த வருஷம் எழுதக்கூடிய 10வது, 11வது, 12வது எழுதக்கூடிய எல்லா குழந்தைங்களும் பேட்ச் பேட்சாக காலையில் ஒரு பேட்ச் 9:30 மணிக்கு, மத்தியானம் ஒரு பேட்ச் 3 மணிக்கு குழந்தைங்களை உட்கார வச்சு ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவருடைய சகஸ்ரநாம அர்ச்சனை, அதோட சக்கரத்தாழ்வாருக்கான ஸ்லோகங்கள் மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் எல்லாமே குழந்தைங்கள உட்கார வச்சு அவங்க காதில் கேட்குற மாதிரி ரொம்பவே அழகாக அரேஞ்ச் பண்ணி பூஜைகள் சிறப்பாக நடந்தது. இன்றைக்கி பூஜையில் நாங்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டோம். இன்றைக்கும் எல்லாருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம். இந்த கோவிலுக்கு நீங்கள் இந்த பர்டிகுலர் டேயில் தான் வரணும்னு இல்லை, எந்த குழந்தைங்க சின்ன குழந்தையிலேருந்து எல்லா பெரியவங்க வரைக்கும் படிக்கிற குழந்தைங்கள இந்த கோயிலுக்கு எப்போல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அழைச்சிட்டு வாங்க. சென்னை நங்கநல்லூர், சென்னை 61. நீங்கள் வந்துட்டு ட்ரெயினில் வரதா இருந்தால் மீனம்பாக்கம் ஸ்டேஷன்லேயோ இல்லை பழவந்தாங்கல் ஸ்டேஷன்லேயோ வந்து வரலாம். இதுக்கான இந்த கோவிலுக்கான அட்ரஸ் டீட்டெயில்ஸு இதெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைங்கள அழைச்சிட்டு வாங்க. குழந்தைங்களோட பேரில் Hayagriva பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும்.
நான் இந்த பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு முக்கியமான காரணம், ஹோமத்தில் எல்லாராலையும் கலந்துக்க முடியல. இந்த பதிவை பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஹோமத்தில் கலந்துக்கிட்ட அந்த நிறைவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்காக இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். இந்த வருஷம் 10th, 11th, 12th எழுதக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருளோடும் Hayagriva பெருமாளுடைய அனுகிரகத்தோடும் எல்லாரும் நல்ல மதிப்பெண் பெற்று அவங்கவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அந்த குரூப்பை தேர்ந்தெடுத்து அந்த காலேஜில் இடம் கிடச்சி நல்லபடியாக அவங்க இருக்கணும்னு சொல்லி இந்த Hayagriva பெருமாள் கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் இந்த கோவிலில் நடந்த பூஜையில் கலந்துக்கிட்டு எக்ஸாம்க்காக யூஸ் பண்ணக்கூடிய பென், பென்சில், அந்த கிட் எல்லாமே Hayagriva பெருமாளுடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் பெற்றுக்கொண்டோம். நாளைக்கும் பிப்ரவரி 2ஆம் தேதி காலை 9:30 மணிக்கும் மாலை 3 மணி அளவிலும் இந்த பரீட்சை எழுதக்கூடிய குழந்தைங்களுக்கு எக்ஸாம்ஸ்க்கான அந்த கிட் வந்து சுவாமி கிட்ட வச்சு ப்ரே பண்ணி கொடுக்கறது நடந்துக்கிட்டு இருக்கு. முடிஞ்சவங்க, வாய்ப்பு கிடைக்கிறவங்க வந்து சுவாமியை வழிபாடு பண்ணி இந்த அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கப்புறமாவும் உங்களுக்கு இந்த நாளில் வர முடியலனாலும் குழந்தைங்களை அழைச்சின்னு வந்து அவங்களுடைய ஹால் டிக்கெட்டை கொண்டு வந்தும் இந்த சுவாமி கையில் நீங்கள் வச்சு அவங்க பேரில் அர்ச்சனையும் பண்ணி நீங்கள் பயன் பெறலாம். இந்த கோவிலினுடைய அட்ரஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து பயனடையுங்க. மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சமஸ்தலோகா சுகினோ பவந்து. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.